لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه العظيم الفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في ظلمات ألا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்னைக்கு பன்னிரெண்டாம் இரவு தராவீஹ் தொழுகை முடித்துவிட்டு பள்ளிவாசல் அமர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூறாக்கள்ல வந்து அருமையான ஒரு விளக்கத்தை தரக்கூடிய ஒரு ஆயத்தை இன்னைக்கு ஓதப்பட்டது. விளக்கம் என்பதை விட ஒரு படிப்பினைக்குரிய சம்பவமாக, என்ன சம்பவம் சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கள்ல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு தூதர் இருந்தாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பத்தி சொல்லும் பொழுது யூனுஸ் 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 நபி சம்பவமும் சரி, அவங்க சமுதாயத்துடைய சம்பவம் சரி, அல்லாஹ் தஆலா ஒரு வித்தியாசமான சம்பவமா அந்த குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். எப்படி சொல்லுவாங்க சொன்னா, முன்னாடி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றதுக்கு முன்பாக அந்த சம்பவத்தை, சமுதாய சம்பவத்தை சொல்லி வரோம். ஏற்கனவே ஒரு நாலு நாள் முன்னாடி கூட குர்ஆன்ல வந்து சூரா யூனுஸ் சொல்லப்பட்டது இல்லையா? சூரா யூனுஸ் ஒரு விஷயத்தை தான் இங்க என்ன செய்யணும், அல்லாஹ் தஆலா வந்து கனெக்ட் பண்ணுகின்றான். எப்படி சொன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னா நீனவா நீனவா சமூகத்துக்கு, நீனவா நகரத்துக்கு நபியாக அனுப்பப்படுறாங்க. அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் சொன்னா, அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாங்க, அவங்க வந்து நபியாக அனுப்பப்பட அந்த மக்களுக்கு தாவத்து பண்றாங்க. வழக்கமான உள்ள ஒரு ஒரு நடைமுறை எப்படி சொன்னா, எந்த ஒரு நபி ஒரு சமுதாயத்தை வந்து அல்லாஹ் மார்க்கத்தை எத்தி சொல்லி எத்தி வைக்கும் பொழுது அந்த சமுதாயம் என்ன செய்யும் சொன்னா மாற்றம் செய்ய ஏத்துக்காது. ஏதாவது என்ன செய்வாங்க சொன்னா அது முரண்பாடு நடந்துக்குவாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வாங்க சொன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த சமுதாயத்தை அழிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்வாங்க சொன்னா, நபி மாதிரி அந்த நபியை அந்த குடும்பத்தை அல்லாஹ் வெளியேற்ற சொல்லுவா, அந்த ஊரை அல்லாஹ் அழிப்பா என்பது வழக்கம். ஆனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்க்கை அதே மாதிரி தான். எப்படி சொன்னா, அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மக்களுக்கு வந்து அல்லாஹ் மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க சொல்றாங்க சொல்றாங்க, அந்த மக்கள் கேட்கிற மாதிரி இல்லை, மக்கள் கேட்கிற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்படி ஆச்சு சொன்னா, வழக்கமான ஒரு நடைமுறை தான். அவங்க அல்லாஹ் துவா கேட்பா, அல்லாஹ் என்ன செய்வான், சரி நீங்க என்ன செய்யுங்க, ஊரை விட்டு வெளியே போங்க, அந்த ஊரை அழிக்க போற அல்லாஹ் சொல்லுவான். இப்ப அப்படி அப்படி சொல்லும் பொழுது உடனே அவங்க என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த யூனுஸ் என்ன செய்யறாங்க, சரி அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் அழிப்பான்னு சொல்லி என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போ அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன அடையாளங்கள் பொதுவா வந்து ஒவ்வொரு நபியும் என்ன செய்வாங்க சொன்னா சொல்லுவாங்க, அல்லாஹ்வோட அடையாளம் வரும், அந்த அடையாளம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அல்லாஹ் அழிப்பா சொல்லி சில அடையாளம் சொல்லி காட்டுவாங்க. அந்த அடிப்படையில யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயம் என்ன சொன்னா, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வேதனை தருவான்னு சொல்லி என்ன செய்வாங்க, வெளியே போயிடுறாங்க. அந்த மக்கள் முதல்ல வந்து அலட்சியமா இருந்துக்கிறாங்க. கடைசியில பாக்குற வானம் எப்படி சொன்னா கருமேகங்கள் சூழ்ந்து கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு அதாவது கிளைமேட்டே மாறுது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. இப்ப அந்த நேரத்துல பார்க்கும்பொழுது பாக்குறாங்க, இவங்க நினைக்கிற சில பேர் நினைக்கிறாங்க, இது வந்து என்ன மிஞ்சி போனா வந்து அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தண்ணீர் தரக்கூடிய மழையை பொழியக்கூடிய மேகம் சொல்லி என்ன செய்யறாங்க அந்த மக்கள் நினைக்கிறாங்க. கடைசியில பார்த்தா அந்த மாற்றம் வந்து அல்லாஹ்வுடைய வேதனை வந்து இறங்கக்கூடிய சூழலுக்கு அது மாறுது. உடனே பாக்குறாங்க, இவங்க என்ன செய்யறது, ஆஹா இதான் யூனுஸ் சொன்ன யூனுஸ் நபி சொன்ன அடையாளம் இதுதான், கண்டிப்பா அல்லாஹ் கோபம் வரணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க சொன்னா உடனே வந்து யூனுஸ் நபி அழைத்து வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்க என்ன செய்யறாங்க, யூனுஸ் யூனுஸ் நபி தேடுறாங்க. யூனுஸ் நபி அந்த ஊர்ல இல்ல, அவங்க அல்லாஹ் கடலில் வந்து வெளியே போயிட்டாங்க. என்ன செய்யறாங்க, சுற்றி சுற்றி பாக்குறாங்க, வழி இல்ல. ஒட்டுமொத்த சமுதாயம் என்ன ஆகுதுன்னு சொன்னா நேரம் அல்லாஹ் கையெழுத்து துவா கேட்கறாங்க, தௌபா கேட்கறாங்க. நபி இல்லாம நல்லா விளைவிக்கணும், அந்த ஊருக்கு அனுப்பப்பட்ட நபி இல்லாம ஒரு சமுதாயம் எப்படி சொன்னா உடனே அல்லாஹ் துவா கேட்கறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறாங்க சொன்னா அந்த சமுதாயத்தினுடைய துவாவை ஏற்று அல்லாஹ் என்ன செய்யறான், வேதனையாக்கிட்டே அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா காப்பாத்துறான். இது வரலாறு. இது அல்லாஹ் எப்படி குர்ஆன்ல சொல்லியிருக்காங்க சொன்னா ஃபலௌலா கரியத்துன் ஆமனத் ஃபலௌலா கரியத்துன் ஆமனத் ஃபனஃபா ஈமானுஹா. அதாவது ஒரு சமுதாயம் வந்து ஈமான் கொண்டு அந்த சமுதாயத்துக்கு வந்து ஈமான் பலன் தருவது பலன் தரக்கூடிய எந்த சமுதாயம் இல்லை. எப்படி ஈமான் கொள்றாங்க? கடைசியில் ஈமான் கொள்வது, முன்னாடி ஈமான் கொள்ளாம அல்லாஹ்வுடைய அழிவை சந்திக்கும் போது ஈமான் கொண்ட எந்த சமுதாயமும் பூமியில இல்ல. இல்லா கௌம யூனுஸ், அல்லாஹ் சொல்ற யூனுஸ் தான் சமுதாயத்தை தவிர. ஆனா யூனுஸ் சமுதாயம் மட்டும் எதுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ஏத்துக்காம இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய வேதனை கண்ணால பார்க்கும்போது என்ன செய்யறாங்க சொன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் வந்து அல்லாஹ்ட்ட கையேந்தி துவா கேட்கும்போது என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலா வந்து அவங்க மன்னித்து அல்லாஹ் வந்து அந்த ஊரை அல்லாஹ் வந்து சுபிட்சமா அல்லாஹ் தஆலா மாத்துறான், செழிப்பு அல்லாஹ் தஆலா ஆக்குறான். கொஞ்ச நாள் சரி போகும்போது என்ன செய்றாங்க, யூனுஸ் போயிட்டு சரி யூனுஸ் என்ன செய்யறாங்க சொன்னா தன் ஊருக்கு வராங்க. சரி அந்த ஊருக்கு வந்து அல்லாஹ் அழிச்சிட்டு போக சொல்லி வந்து பார்த்தா எப்படி சொன்னா மாற்றமா இருக்கு. எந்த ஊர் வந்து அல்லாஹ் அழிப்பா சொல்லி சொன்னா அவங்க எதிர்பார்த்து போனாங்களோ அந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொன்னா செழிப்பாக இருக்கு. இப்ப உள்ளத்துல கோபம், என்ன கோபம் சொன்னா அல்லாஹ் வந்து நம்ம வந்து இந்த ஊர் அழிப்ப சொல்லி அல்லாஹ் வெளியேற்றலாம், இப்ப வந்து அல்லாஹ் அழிக்காம விட்டுட்டாங்க. என்ன செய்றாங்க, அல்லாஹ் கிட்ட கோபப்பட்டாங்க. இது வந்து ஒரு தவறான விஷயம் தான். நபியாக இருந்தாலும் கூட அல்லாஹ் கிட்ட வந்து எப்படி இருக்கணும் அப்படிதான் இருக்கணும். அவங்க என்ன செய்யறாங்க சொன்னா அல்லாஹ் அனுமதி இல்லாம என்ன செய்றாங்க, அந்த ஊரை விட்டு வெளியே போறாங்க. அல்லாஹ் தான் வந்து முதல் தடவை ஆனா அனுமதி கொடுத்தான், ரெண்டாவது அனுமதி கொடுக்கவே இல்லை. அவங்க சில கோபமாக வெளியேறாங்க. கோபமாக வெளியேற சில சம்பவத்தை தான் இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா அம்பியாவில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வதன் நூனி இத்தஹப முகாதிபன், வதன் நூன் தூன் அந்த துன்னுன்னு சொல்லி பேர் ஒண்ணு பேர் இருக்கு. துன்னுன்னு சொன்னா மீன் உடையவன், மீன் உடையவன் சொன்னா இவனு அந்த சம்பவத்தை சொல்ற சொல்ற எதுக்கு அந்த பேர் வந்து சொல்லி அல்லாஹ் சொல்றான், துன்னூனான மீன் உடையவனான யூனுஸ் சம்பவத்தை நபி நீங்க சொல்லுங்க. எப்படி சொன்னா இத்தஹப முகாதிபன், அவன் எப்படி சொன்னா கோபமா வெளியே போறாரு, கோபிச்சு வெளியே போறாரு. அது மட்டும் அது மட்டும் இல்லாம ஃபலன்னா அல்லன் நக்திர அலைஹி, நாம் அவரை வந்து பிடித்துக் கொள்ள மாட்டோம் என்று என்ன செய்றாரு, அவர் கருதி கொண்டார். அல்லாஹ் சொல்றான், நாம் வந்து பிடிக்க மாட்டோம் விட்டுடு சொல்லி கருதி கருதி என்ன செய்யறாரு, அது வந்து கோபத்தை வெளியே போறாரு. இப்ப அல்லாஹ் என்ன செய்யறாரு, கோபம் வெளியே போன பிறகு எப்படி சொன்னா தப்சீல்ல வருகிறது, என்ன செய்யறாரு, இப்ப கப்பல்ல பயணம் பண்றாரு, கோபமா ஊரை விட போறாரு. அல்லாஹ் அனுமதி இல்லை, அல்லாஹ் தன்னை தாபத்து பண்ணணும், அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். ஊரை விட்டு வெளியே சொல்லுவார், வெளியே போக சொல்லவே இல்லை.
இவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ் அனுமதி இல்லாம கப்பல் வந்து பயணம் பண்ணும் பொழுது கப்பல் வந்து நடுக்கடல்ல போகணும்னா கப்பல் நின்றுச்சாங்க, போகவே இல்லை, கப்பல் நகரவே இல்லை. நல்லா போன கப்பல் தான், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கப்பல் போகவே இல்லை. சரி, என்ன ஏதுன்னு பார்க்கும்போது எப்படின்னு சொன்னா, அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, அங்க உள்ள ஒரு ஒருத்தர் சொல்றாங்க, ஏதோ அல்லாஹ்வுடைய இறைவன் கோபத்துல, அதாவது இறைவனுடைய கோபத்துக்கு ஆளான ஒருத்தர் என்ன செய்றாங்க, அவங்க கப்பல் ஏற்றிட்டாங்க. அப்ப அவங்க என்ன செய்யணும், அவங்க கப்பலுக்கு வெளியே போனாங்க சொன்னா கப்பல் போகும் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. சரி, யார் எதிர்பார்க்கும் போது சீட்டு குலுக்கி போடுறாங்க. சீட்டு குலுக்கி போடும்போது எப்படின்னு சொன்னா யார் பேர் வருது? யூனுஸ் நபி பேர் வருது. இவன் இவர்தான் வெளியே போ- வெளியே போன கப்பலை போக அனுமதி இல்லை. ஆனா கப்பல் எங்க இருக்கு? நடுக்கடல்ல இருக்கு. இப்ப எப்படி சொன்னா திரும்பி பாக்குறாங்க, இவ்வாறு மூணு முறை பாக்குறாங்க, மூணு முறை பார்த்தா இவர் தான் வருது. உடனே வழி என்ன செய்றாங்க, தூக்கி கடல்ல போட்டுறாங்க. இதான் வழி, இது போட்டுதான் ஆகணும். கடல்ல தூக்கி போடும் பொழுது அல்லாஹ் ஏற்பாடு எப்படி சொன்னா, அந்த கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சுறா மீனுக்கு அல்லாஹ் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அல்லாஹ் கடல்ல போடுறான், நீ வந்து அதை விழுங்கிடு. எப்படி விழுங்கணும்னு சொன்னா, அவருக்கு அவர் அவர் வந்து ஒரு உணவு வந்து, அவர் நீ சாப்பிடுற உணவு உணவு அவருக்கு கிடையாது, சாப்பாடு கிடையாது. எப்படி சொன்னா, உங்களுக்கு வயிறு என்பது தங்கக்கூடிய ஒரு அறை, ஒரு ஜெயில் மாதிரி. இப்ப ஜெயில தங்க த- த- தள்ள மாட்டாங்களா, அந்த மாதிரி வந்து மீனுடைய போய் அண்ணன் என்ன செய்யறாங்க, யூனுஸ் நபி எல்லாம் வந்து ஜெயிலா எல்லாம் தள்ள மாத்திருந்தாங்க. இப்ப எப்படி தெரியுமா, அந்த இருட்டல்ல அவர் கடல்ல விழுந்த உடனே மீன் விழுந்தது. மீன் விழுந்த உடனே என்ன பண்ணா, உள்ள பாக்குறாரு, அந்த உள்ள வந்து பெரிய சொல்றாங்க இல்லையா, ஒரு ஜெயில் மாதிரி உள்ள வந்து இருட்டாக இருக்குது. அப்படியே இருட்டுல பாக்குறாரு. இப்போ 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 உணர்றாரு. இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறா. இப்ப நாதாபி குருமாத்தி அந்த இருளுக்கு அல்லாஹ் துஆ கேட்கிறாரு, அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நீ தான் வணக்கத்துக்குரியவன், உன்னை விட வண- உன்னை தவிர வேற வணக்கத்துக்குரியவன் வேற யாரும் கிடையாது. இல்ல அந்த சுபஹானக, நீ பரிசுத்தமானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் நான் வந்து அநியாயம் பண்ணி சொல்லி செய்றாரு. தன்னுடைய அந்த அநியாயத்தை ஒத்துக்கிறாரு அவர், அல்லாஹ் மன்னிப்பு கேட்கிறாரு. இது வந்து எப்படி சொன்னா கிட்டத்தட்ட தப்சீல்ல வருகிறது, கிட்டத்தட்ட வந்து நாற்பது நாள் என்ன செய்யறாங்களா, அது மீன்குள்ளேயே சுத்தி இருக்கிறார், மீன் வயிற்றுக்குள்ளேயே. இன்னும் எப்படி சொல்றாங்க சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எப்படி சொன்னா, மீனுடைய வயிறை வந்து அல்லாஹ் என்ன செய்றாங்க சொன்னா, கண்ணாடியை வந்து ஆக்கி கடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயத்தை அல்லாஹ் காண்பித்ததாகவும் தப்சீல்ல வருகிறது. எதுக்கு சொல்றதுன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து என்ன செய்யறாங்க சொன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த துவா ஓதிட்டே இருக்கிறாங்களாம். இந்த ஓதிட்டு இருக்கும்போது என்னன்னு சொன்னா நல்லா விளைவிக்கணும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து சந்தர்ப்பவாதி கிடையாது. சந்தர்ப்பவாதி எப்படி தெரியுமா? அதாவது நல்லா வந்து அல்லாஹ்ல மறந்து மாட்டு விட்டு கஷ்டத்தை வந்து கையை துவா துவா கேட்பாங்க, அந்த மாதிரி துவா கேட்கல. இவர் வந்து வழக்கமா துவா கேட்டிருக்கிற போறது. இது எப்படி தெரியும் சொன்னா தப்சீல்ல வருகிறது, அந்த கடலுக்குள்ள வந்து அந்த சில மலக்குகள் சில கடலுக்குள்ள பயணம் பண்றாங்க. பயணம் பண்ணும்போது எப்படி பார்க்கும்போது அவங்க அவங்க காதுல வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தஸ்பீஹ் கேட்குது. ஆனா யூனுஸ் நபி தெரியாது. அவங்க வந்து பல பேர் என்ன செய்யணும் சொன்னா கேட்கறாங்க, என்ன வழக்கமான துவா, வழக்கமான பொருள் காதுல கேட்குது, ஆனா என்ன புதுசா இருக்குன்னு பாக்குறாங்க.
வழக்கமா என்ன செய்யணும் சொன்னா, வழக்கமா அந்த மலக்கு வெளியே போகும்போதெல்லாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து துவா ஓதி இருப்பாங்க போல இருக்கு. அப்ப அந்த துவா காது கேட்டிருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன செய்யணும் சொன்னா, கடல்ல போகும்போது என்ன செய்யறாங்க பாக்குறாங்க, இந்த குரல் வந்து வழக்கமான கேட்ட குரல் தான், ஆனா என்ன புதுசா இருக்கு, கடல் கடையில் ஒரு குரல் கேட்க சொல்லி செய்யறாங்க. அல்லாஹ் போயிடும் பொழுது அப்ப அல்லாஹ் என்ன சொல்ற சொன்னா, அவன் என்னுடைய அடியார் யூனுஸ் தான். அவன் என்ன செய்யற, அவன் வந்து மீன் வயிற்றுல ச- இந்த விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்யற, மலக்கு அல்லாஹ் மலக்கு சொல்றான். இப்ப அவங்க துவா பண்றாங்க, அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் வெளியே, அல்லாஹ் வந்து அவன் வெளியாக்கிடுறான். அப்ப இது குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதாவது இந்த துவா ஓதுற உடனே ஃபஸ்தஜப்னா லஹு, நாம் என்ன செஞ்சிட்டோம், அவர் துவா நம்ம ஒப்புக்கொண்டோம். வ நஜ்ஜைனாஹு மினல் கம்மி, அந்த துன்பத்திலிருந்து நம்ம போக்கிட்டோம், அஹ் காப்பாத்திட்டோம், துன்பத்தை போக்கிட்டோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ கதாலிக நுன்ஜில் முஃமினீன், இதே மாதிரிதான் மூமின்களை என்ன செய்யணும்னா காப்பாற்றுவாரா சொல்லி காட்டுறான். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த இ- சொல்லுவாங்க இல்லையா, இந்த தஃசீர் சொல்லுவாங்க, இந்த த- தஸ்பீஹ என்ன தஸ்பீஹ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த தஸ்பீஹ வந்து ஒரு மூமின் வந்து கஷ்ட நேரத்துல ஓதுறாரு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் காப்பாத்து காப்பாற்றுவார் என்பது ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கம் எப்படி சொன்னா, ஒரு மூமின் ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது தெரிந்த மொழியில என்ன துவா கேட்டா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். இஹ்லாஸோட கூட அவர் வந்து துவா அரபி தெரியணும்னு அவசியம் இல்லை. இஹ்லாஸான மொழியில தெரிஞ்ச மொழியில என்ன செய்யலாம் சொன்னா, இஹ்லாஸ் அந்த நிலையில தெரிஞ்ச மொழியில அல்லாஹ் துவா கேட்டா கண்டிப்பா அல்லாஹ் அதை கபூல் செய்வான் என்பது என்ன செய்யுது இந்த ஆயத்து வந்து உணர்த்துகிறது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் நாம் எந்த நே- எந்த நிலையும் எந்த நேரத்திலும் அல்லாஹ் தஆலா மறக்காத சம மறக்காத சமுதாயமாக, அல்லாஹ் தஆலா மறந்தோர் சமுதாயமாக நாம் ஆக்கியருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا وسائر اعمالنا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصل على النبي محمد وعلى اله واصحابه اجمعين والحمد لله رب العالمين.